அனைவருக்கும் வணக்கம். விசித்ரா ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்டாங்க. அதாவது இந்த பச்சோந்தி விஷ்ணு என்ன பண்ணுவார் அப்படின்னா, நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து சொல்கிறாரு, இந்த வாரம் வந்து மிட்வேக்ஷன் இல்லை இருந்தா அப்படின்னா விசித்ரா தான் வெளியேறி இருப்பாங்க அந்த மாதிரி வந்து பார்த்தா நேற்று பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து வெளியேறுவாங்க வெளியேறுவாங்க அப்படின்னு சொல்லி பேசுனது மட்டும் இல்லாமல் விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக எல்லாத்துலேயும் வந்து சண்டை இழுப்பாங்களாம். இப்படியெல்லாம் பேசின இந்த மானங்கட்ட விஷ்ணு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்னைக்கு காலையில் போய் உட்காந்துட்டு விசித்ராட்ட அவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த வாரம் யார் மேடம் வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க, யோசிச்சு வந்து யாருன்னு எனக்கு சொல்ல தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, மேடம் இன்னும் 20 நாள் தான் மேடம் இருக்குது, யோசிக்கணும் மேடம், இதெல்லாம் இன்னும் 20 நாள் தான் இருக்குது, யார் வெளியே போவாங்க, இதெல்லாம் யோசிக்கணும் மேடம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் சொன்னார். சரியான ஒரு செருப்படி வந்து கொடுத்தாங்க. நீ யோசி, நீ யோசி, யார் போவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி, ஓகேவா எனக்கெல்லாம் தேவையே கிடையாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நீ அப்படியே உட்காந்து யோசி அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் வந்து சொன்ன வாக்கியம் பூரா செமையாக இருந்துச்சு. நீ யோசி, நான் யோசிக்கிறது இல்லை, ஓகேவா உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்டாங்க. இந்த பச்சோந்தி விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவர் வந்து எப்படின்னா நேராக பார்க்கும்போது வேறு மாதிரி பேசுவார், ஆனால் அவங்க பின்னாடி வந்து வேறு மாதிரி பேசுவார். இதுதான் வந்து பச்சோந்தியோட நிறம். உள்ளே இருக்கும்போது அவங்க இருக்கும்போது ஒரு மாதிரி, இல்லாத போது ஒரு மாதிரி பேசுறது. இந்த மாதிரி ஒரு பச்சோந்தி விஷ்ணு, இந்த விஷ்ணுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் செருப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீ உட்காந்து யோசி, எனக்கு யோசிக்கணும்னு அவசியம் இல்லை, ஓகேவான்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. வேற லெவல் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.